கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம். இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் பக்கபலனாய் உங்கள் பக்கத்திலேயே கர்த்தர் எப்போதும் இருந்து நல்ல காரியங்களை செய்து முடிப்பார். ஆமென். விசேஷமாக சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த நாளில் எல்லா தீங்குக்கும் கர்த்தர் உங்களுக்கு விலக்கி காப்பார், உங்களை விலக்கி காப்பார். இந்த தீங்கு உங்களை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உனக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பொல்லாப்பையும் கர்த்தர் அதமாக்குவார். கர்த்தர் உங்களோடு கூட இந்த நாளில் இருப்பார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, யாபேஸ் வேண்டிக் கொள்ளும் பொழுது, தேவரீர் தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை காத்தருளும் என்று வேண்டிக் கொள்ளும் பொழுது, கர்த்தர் அவனில் இருந்த தீங்கை அகற்றி அவன் நல்வழிப்படுத்தி கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எல்லா காரியத்தையும் கைகூடி வர பண்ணி கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து ஒருவரும் தீங்கு செய்யாதபடி உங்களை காத்துக்கொள்வார். எதை குறித்து கலங்காதிருங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். ஆக கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை உறுதியாய் பற்றி கொண்டு நீங்கள் கடந்து போங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you. God bless you.